நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ரெண்டு நாளாகவே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இது சம்மந்தமாக பேசுமா வேணாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பட் இருந்தாலும் மக்களுக்கு சில கிளாரிஃபிகேஷன் கொடுக்க வேண்டிய தேவைகள் இருப்பதன் விளைவால் கண்டிப்பாக நம்மள இது சம்மந்தமாக பேசி தான் ஆகணும். அதாவது Pa.ரஞ்சித் அவர்கள் சம்மந்தமாக தான் சமூக வலைத்தளங்களில் நிறையா சர்ச்சை கருத்துக்கள்லாம் போய்கிருக்கு. அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்பாக வேர்ச்சொல் என்று சொல்லப்படும் நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் மனுஷன் பேசியிருக்காரு, சில கருத்துக்கள்லாம் தூக்கி முன் வச்சிருக்காரு. ஸோ அவருடைய கருத்துக்கள் ஏற்புடைய கருத்துக்கள் தாங்க அப்படின்ற மாதிரி சில நபர்கள் பேசுகிறாங்க. அவருடைய கருத்துக்கள் ஏற்பில்லாத கருத்துக்கள்ங்க, இது எப்படிங்க சாத்தியப்படும் அப்படின்ற மாதிரி சில நபர்கள் பேசுகிறாங்க. ஸோ Pa.ரஞ்சித் அவருடைய கருத்துக்கள் ஏற்புடைய கருத்துக்களா ஏற்பில்லாத கருத்துக்களா அப்படின்ற மாதிரி மக்களுக்கு சில கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருவோம். அதே மாதிரி அந்த கருத்துக்கு பின்னாடி இருக்கின்ற அரசியல் என்ன அப்படின்றதையும் மக்களுக்கு சில கிளாரிஃபிகேஷன்லாம் கொடுத்துருவோம். அதாவது Pa.ரஞ்சித் அவருடைய கருத்துக்கள் என்பது ஏற்புடைய கருத்துக்களா ஏற்பில்லாத கருத்துக்களா அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் Pa.ரஞ்சித்துடைய கருத்துக்கள் என்பது நூறு கிடையாது, இருநூறு சதவீதம் ஏற்புடைய கருத்துக்கள். இருநூறு சதவீதம் ஏற்புடைய கருத்துக்கள். அவர் பேசல என்ன தப்பு இருக்குது? கரெக்டாக தானே பேசியிருக்காரு. ஆனால் என்ன அப்படின்னா, இந்த சமகால அரசியல் சூழல் இருக்கு தெரியுமா, இந்த சமகால அரசியல் சூழல் கூட கம்பேரிசன் பண்றப்ப Pa.ரஞ்சித்துடைய கருத்துக்கள் என்பது இருநூறு கிடையாது, முந்நூறு சதவீதம் ஏற்பில்லாத கருத்துக்கள். அவர் பேசின கரெக்டு தாங்க. பட் இருந்தாலும் இந்த கால அரசியல் சூழல் இருக்கு தெரியுமா, இந்த அரசியல் சூழல் கூட கம்பேரிசன் பண்றப்ப எப்படி ஏத்துக்கிற முடியும்? அதாவது கலை யதார்த்த அரசியல் ஒன்று இருக்குது. கலை யதார்த்த அரசியலுக்கு அப்பாற்பட்டு ரஞ்சித் அவர்கள் பேசுகின்றாரோ அப்படின்ற மாதிரி சில எண்ணங்கள்ல என்ன என்ன தோணுது. அதாவது ஒன்றும் கிடையாது, சின்ன எக்ஸாம்பிள் சொல்றதா இருந்தா, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்ன பண்றாரு, அவர் வந்து ஒரு எதிர் அதிகாரத்தை நிறுவ வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் முயற்சி பண்ணாரு. ஒரு திரட்சியான அதிகாரம் வந்து இருக்குங்க, ஒரு ஆள்கிட்ட இருக்குங்க. அப்ப நாம வந்து அதற்கு எதிரான ஒரு எதிர் அதிகாரத்தை நிறுவ வேண்டும், தலித் சமுதாய மக்கள் எல்லாத்தையுமே ஓரணியில் திரட்டி எதிர் அதிகாரத்தை நிறுவ வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் அம்பேத்கர் முயற்சி பண்ணாரு. அதைத்தான் வந்து Pa.ரஞ்சித்தும் சொல்றாரு. ஆனா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு அந்த கால அரசியல் சூழல் வந்து எப்படி கை கொடுத்துச்சு அப்படின்னா, அவரால் வந்து சர்வை பண்ண முடியல, அந்த அரசியலை சர்வை பண்ண முடியல. தனிச்சு ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு அதன் மூலமா வலுப்படுத்தி இந்த மக்களை வந்து ஒரு அணியில் திரட்ட முடியல. அதான் யதார்த்தமான உண்மை. அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த அரசியல் சூழலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்றாருன்னா ஒரு சில ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வகுக்கிறாரு. அந்த ஸ்ட்ராட்டஜி தான் என்ன, அந்த யுக்தி தான் என்னன்னா, காங்கிரசினுடைய அமைச்சரவைக்கு உள்ள போய் ஆயிரம் முரண்பாடுகள் காங்கிரஸ் கூட அவருக்கு இருக்குது, ஆயிரம் என்ன ரெண்டாயிரம் லட்சம் முரண்பாடு இருக்குது. ஆனால் அந்த முரண்பாடுகள் எல்லாத்தையுமே புறந்தள்ளி விட்டு என்ன பண்றாரு, குறைந்தபட்சம் இந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நீதியை ஏதாச்சும் ஒரு வடிவத்தில் வழங்கிடுவோம் அப்படின்றக்காக அந்த காங்கிரசுடைய அமைச்சரவைக்கு உள்ள போய் என்ன பண்றாரு, அந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எழுதுறாரு.
கரெக்டா? அப்போ அவர் என்ன பண்றாரு, அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி யுக்திகளை வகுக்கிறாரு. அதைத்தான் சொன்னேன். அந்த காலம் இருக்கு இல்லையா, அரசியல் களம் இருக்கு இல்லையா, அந்த அரசியல் களம் வந்து நம்ம எந்த விதமான ஸ்ட்ராட்டஜியை வந்து வகுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளை தீர்மானிக்கும். ஸோ பாரஞ்சித்தோடைய கருத்து வந்து ஒரு வகையில் ஏற்புடைய கருத்துக்களாக இருந்தாலும் இந்த கால அரசியல் சூழலுக்கு ஏற்றவாறு பார்க்குறப்ப அவருடைய கருத்துக்கள் ஏற்பில்லாத கருத்துக்கள். அதை எப்படி ஏற்று ஏற்றுக்கொள்ள முடியும்? அதாவது மக்களே, நான்கு சுவர்களை உட்காந்துட்டு நம்ம வந்து கருத்துக்கள் சொல்லிடலாம். ஆனால் களத்துக்கு போனால் தான் அங்கே என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதனை மையப்படுத்தி என்னென்ன விதமான ஸ்ட்ராட்டஜி நம்ம வகுக்கணும் அப்படின்ற மாதிரி தெரிய வரும். சரிங்களா? இந்த எழுத்தாளர்கள் என்ற போர்வையில் இருக்கிற நிறைய நபர்கள் வந்து கலை யதார்த்த அரசியலை புரிஞ்சவங்களும் இருக்கிறாங்க, புரியாத நபர்களும் இருக்கிறாங்க. இப்போ ஒன்றும் கிடையாது, மதுரையில் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். மதுரையில் பன்னிக்குண்டு அப்படின்ற மாதிரி ஒரு கிராமம். எனக்கு வந்து ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்பாக ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி பன்னிக்குண்டு என்று சொல்லப்படுற ஊரில் தலித் சமுதாய மக்கள், அதாவது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்க. இந்த செய்தி வெளியில் யாருக்குமே தெரியல, வாய்ப்பு இருந்தால் நீங்கள் ஒரு செய்தியை போடுங்க தோழர் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ நான் ஸ்பாட்டுக்கு உடனே போகிறேன். நான் விடுதலை சிறுத்தை கட்சிக்காக தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஸ்பாட்டுக்கு நான் நேராக போகிறேன். ஸ்பாட்டுக்கு போய் அந்த மக்களை சந்திக்கிறேன். அதாவது அந்த குடும்பத்தை சந்திக்கிறேன். அந்த குடும்பத்தை சந்தித்து அவங்ககிட்ட என்னென்ன டேட்டாக்கள் வாங்க முடியுமோ அந்த டேட்டாக்கள் எல்லாத்தையும் வாங்கி நான் ஒரு காணொலியை வெளியிடுறேன். நான் காணொலியை போட்ட உடனே கருஞ்சட்டை படை மணியமுதன் இருக்கார் இல்லையா, அந்த மணியமுதன் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து ஃபுட்டேஜ் வாங்கி அவர் ஒரு வீடியோ போடுறாரு. அடுத்து நக்கீரன் கொடுக்குறோம், நக்கீரன் கொடுக்குறோம். அடுத்து வந்து நியூஸ் செவன் தொலைக்காட்சிக்கு இந்த செய்தியை கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து நியூஸ் ஜே இருக்குது தெரியுமா, ஜெயலலிதாவுடைய அந்த இது நியூஸ் ஜே சேனல் கொடுக்குறோம். ஸோ ஓரளவுக்கு அந்த செய்தியை வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், வைரல் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் அந்த மக்களுக்கு வந்து தீர்வுகள் எட்டப்பட முடியவில்லை. ஏன் தெரியுமா? சாட்சியங்கள் இல்லை. அட்ராசிட்டி நடந்தது உண்மை, அட்ராசிட்டி நடந்தது உண்மை, அந்த பர்டிகுலர் குடும்பம் வந்து ஒதுக்கி வைக்கப்பட்டது உண்மை, அந்த குடும்பம் போய் கடையில் போய் பால் பாக்கெட் கேட்டால் கூட தரமாட்டாங்க, அதுவும் உண்மை. பட் இருந்தாலும் அது வந்து அவங்க ஒதுக்கி தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவதற்கு சாட்சியங்கள் கிடையாது. தலித் சமுதாய மக்கள், சக தலித் சமுதாய மக்களும் கூட சொல்லுவதற்கு தயாராக இல்லை. சரிங்களா? ஸோ இதுதான் கலை யதார்த்த அரசியல் என்பது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம எல்லா முயற்சிகளும் பண்ணோம், பட் அந்த மக்களுக்கும் தீர்வுகள் எட்டப்பட முடியவில்லை. முடிஞ்ச அளவுக்கு வந்து செய்தியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணோம். சரிங்களா? நம்மளுடைய முனைப்பின் மூலமாக அதெல்லாம் களத்தில் போனனால தான் எங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரிய வந்துச்சு. அப்போ அங்கே இருக்க கால சூழ்நிலை எப்படி இருக்குன்றதை பாருங்க, கலை யதார்த்தங்கள் எப்படி இருக்குன்றதை பாருங்க. அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டது உண்மை, ஆனால் அவங்களுக்கு தீர்வுகள் வாங்கி தர முடியலை. எவ்வளவோ பண்ணோம். அடுத்து விடுதலை சிறுத்தை கட்சி போராட்டம் பண்ணாங்க, திராவிட இயக்கங்கள் போராட்டம் பண்ணாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த தீர்வுகள் எட்டப்பட முடியவில்லை. காரணம் என்ன அப்படின்னா, கலை நம்ம வந்து உட்காந்து ஒரு நான்கு சுவர்களை உட்காந்துட்டு ஏன் அதுக்கு தீர்வுகள் எட்டப்படவில்லைன்னு கேள்விகள் கேட்டலாம். ஆனால் கலை யதார்த்த அரசியல் என்பது வேறு விதமாக இருக்கும். ஸோ அதைத்தான் சொல்றேன், பா ரஞ்சித் அவருடைய கருத்துகள் என்பது வார்த்தைகளால் கோர்க்கப்பட்ட ஒரு பூமாலை மாதிரி நம்ம ஈஸியாக வந்து சொல்லிட்டு போயிடலாம். பட் இருந்தாலும் அந்த கலை யதார்த்த அரசியல் இருக்கு தெரியுமா, அந்த கலை யதார்த்த அரசியல் கூட கம்பாரிசன் பண்றப்ப பா.ரஞ்சித்துடைய கருத்துக்கள் என்பது ஏற்புடைய கருத்துக்கள் இல்லை. இந்த காலச்சூழலுக்கு ஏற்புடைய கருத்துக்கள் இல்லை. ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து களம் நம்மளை தீர்மானிக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பயணிக்க முடியும். சரிங்களா? ரெண்டாவது, இந்த தலித் சமுதாய மக்களுடைய வளர்ச்சி என்பது எதில் அடங்கியிருக்குது? ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று கல்வி, இன்னொன்று பொருளாதாரம். இந்த ரெண்டுல தான் அடங்கியிருக்குது. தலித் சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, எல்லா சமுதாய மக்களுடைய வளர்ச்சியுமே எதில் அடங்கியிருக்குன்னா கல்வி மற்றும் பொருளாதாரம். சரிங்களா? ஸோ கல்வி இருந்தால் தான் பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். கல்வி இல்லைனாலும் சில நேரம் பொருளாதாரத்தை ஈட்டலாம். பட் தான் கல்வி இருந்தால் தான் சமூகத்தில் நம்ம வந்து சம அந்தஸ்து வந்து பெற முடியும். கரெக்டுங்களா? ஸோ இந்த கல்விக்கு வந்து தடைக்கற்களாக இருக்கின்ற நபர்கள் யாரு? இந்த கல்விக்கு தடைக்கற்களாக இன்றைய கால சூழலில் இருப்பது யாரு? பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சி. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான தேசிய வரைவு கொள்கை என்று சொல்லப்படுகின்ற ஒரு வரைவு கொள்கை வருது. அந்த வரைவு கொள்கையின் மூலமாக நிறையா பப்ளிக் எக்ஸாம் வந்து வைக்கிறாங்க. மூணாவது ஒரு பப்ளிக் எக்ஸாமு, எட்டாவது ஒரு பப்ளிக் எக்ஸாமு, அதே மாதிரி வந்து பன்னிரெண்டாவது கிடையாது பதினொன்றும் பப்ளிக் எக்ஸாம், பதினொன்றும் பப்ளிக் எக்ஸாமு. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக பப்ளிக் எக்ஸாம்லாம் வைக்கிறாங்க. ஸோ இந்த பப்ளிக் எக்ஸாம் மூலமாக இடைநிறுத்தங்கள் நிறையா வரும் அப்படின்ற மாதிரி கல்வியாளர்கள்லாம் எச்சரிக்கிறாங்க. அதாவது என்னடா பப்ளிக் பப்ளிக் நான் ஸ்கூலுக்கே போகலடா அப்படின்ற மாதிரி இடைநிறுத்தங்கள் நிறையா வரும் அப்படின்ற மாதிரி கல்வியாளர்கள் ஃபுல்லாமே எச்சரித்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி மாநில மாநில அரசாங்கத்தினுடைய அந்த கல்வி அதிகாரம் தெரியுமா, அந்த கல்வி அதிகாரத்தை ஃபுல்லாமே எடுத்துட்டு மத்திய அரசாங்கம் கொண்டு போயிடுறாங்க அந்த வரைவு கொள்கை மூலமாக. ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து இந்த கல்விக் கொள்கையை வந்து எதிர்க்க வேண்டிய தேவைகள் எழும்பி இருக்கு. கரெக்டா? அவன் செக் வைக்கிறான், நீ படிக்கக்கூடாதுன்னு செக் வைக்கிறான். யாரு? பாரதிய ஜனதா கட்சி வந்து படிக்கக்கூடாதுன்னு செக் வைக்கிறான். அப்போ அந்த தேசிய வரைவு கொள்கையை வந்து நம்ம எதிர்க்க வேண்டிய தேவைகள் இருக்கிறோம். அப்போ எதிர்க்க வேண்டிய தேவைகள் இருந்தால் நம்ம எல்லாருமே ஓரணியில், ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சக்திகள் எல்லாமே ஓரணியில் திரண்டு குரல் எழுப்ப வேண்டிய தேவைகள் இருக்கிறோம். சரிங்களா? நம்ம அந்த இடத்துல வந்து நான் வந்து தலித்தோட அதிகாரத்தை நான் நிறுவுறதாக இருந்தால் நான் வந்து தனியாக தான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி தனியாக நின்று அந்த தேசிய வரைவு கொள்கையை எதிர்த்த முடியுமா? கருத்தரங்கத்துக்குள்ளே உட்காந்து ஆயிரம் பேசிட்டு போயிடலாம். அதைத்தான் சொல்கிறேன், கலை யதார்த்த அரசியல் என்பது வேற, கலை யதார்த்த அரசியல் என்பது வேற. நீட் தேர்வு, நீட் தேர்வுகளால் முழுக்க முழுக்க பாதிக்கப்படுகின்ற நபர்கள் யாரு? தலித் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதர பின்ன கிராமத்தில் இருக்கிற எல்லா சமுதாய மக்களும் பாதிக்கப்படுறாங்க. அப்போ இந்த நீட்டை தடை பண்ண வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நான் வந்து எனக்கு தலித்து அதிகாரத்தை நான் நிறுவனா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி இருந்துட முடியுமா? எல்லா ஜனநாயக சக்திகளும் ஓரணியில் திரண்டு கேள்விகளை தூக்கி முன்வைக்க வேண்டும். கருத்தரங்கத்துக்குள்ள உட்காந்து ஆயிரம் பேசிடலாம், அதைத்தான் நான் சொல்றேன். கருத்தரங்கத்தில் உட்காந்து ஆயிரம் பேசலாம். கலை யதார்த்த அரசியல் அப்படி கிடையாது. Pa.ரஞ்சித் அவர்கள் பேசின பேச்சு வந்து இப்பவும் சொல்றேன், ஏற்புடைய கருத்துக்கள் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் காலச்சூழல் வந்து அந்த இடத்துல நமக்கு அப்படி இல்லை, நமக்கு ஏற்ற மாதிரி கிடையாது. அதையும் Pa.ரஞ்சித் வந்து புரிஞ்சுக்கிறணும். இப்போ ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது தலித் சமுதாய மக்கள் வந்து இந்திய லெவலில் பார்க்குறப்ப எத்தனை சதவீத நபர்கள் இருக்கிறாங்க? இருபது முப்பது சதவீதம் இருப்பாங்க, கண்டிப்பாக நம்ம இருப்பாங்க. இப்போ நீங்கள் தனித்துவமான அரசியல் என்று வருகின்ற பொழுது அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா ஐசோலேட் ஆயிடுவீங்க, அதை தனிமைப்பட்டு போயிடுவீங்க.
கரெக்டுங்களா? அப்போ வந்து ஈஸியாக பாஜக வந்து ஈஸியான வந்து ஈஸியாக கை கொடுத்துருவோம். நம்ம வந்து ஈஸியாக வந்து ஒரு வாய்ப்புகளை தூக்கி கொடுக்குறோம், பார்த்துருவோம். இப்போ வந்து முஸ்லீம்க்கு எதிராக பேசுகிறாங்க தெரியுமா, பார்த்துருவோம். முப்பதா எழுபதா, இந்துக்கள் எழுபதா இல்லை முப்பது முஸ்லீம்லாம் பார்த்துருவோம்னு சொல்லி பகிரங்கமாக சவால் விடுறாங்க தெரியுமா? ஸோ அதே மாதிரி சூழல்கள் வந்து வரும். ஐசோலேஷன் ஆயிடுவோம், நம்ம தனிமைப்பட்டு போயிருப்ப. நம்ம தனிமைப்பட்டு போகிறதான் அவன் எதிர்பார்த்துக்கு இருக்கான். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் வந்து நம்ம பாமக ஒரு ராமதாஸ் அவர்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி வகுத்தார் தெரியுமா? தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படின்னு கூட்டமைப்பு உருவாக்குனாரு, உருவாக்க முயற்சி பண்ணினாரு. இப்போ கூட மதுரையில் வந்து ஒரு போஸ்டர் பார்த்தேன், தலித் அல்லாத கூட்டமைப்புகளுடைய மாநாடு சொல்லி மாநாடு போட்டானுங்க, இப்போ சமீபத்தில் நடந்துச்சு, சரிங்களா? அப்போ பாமக ஒரு ராமதாஸ் என்ன பண்ணாரு, தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படின்னு மாதிரி கூட்டமைப்பை நிறுவுவதற்காக முயற்சி பண்ணாரு. ஸோ அந்த அது வெற்றி அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா இன்றைய சூழல் எப்படி இருந்திருக்குன்னு சொல்லுங்க. அப்ப அவன் என்ன பண்ணுப்பா, இப்போ ஆண்ட பரம்பரை பேசுறவன், அந்த பரம்பரை பேசுறவன், அவன் இவன் ஓபிசி மக்கள், பிசி எம்பிசி மக்கள், இவங்க எல்லாத்தையும் ஓரணியில் திரட்டி நமக்கு எதிராக இன்னமும் கூட ரொம்ப அதிகமான அந்த ஜாதிய கட்டமைப்புகளை கட்டவிழ்த்து விட்டுருப்பான். அதை ஈஸியாக பிஜேபியும் டேக் ஓவர் பண்ணியிருப்பானுங்க, கரெக்டுங்களா? அதனால் நம்ம வந்து கலை யதார்த்த அரசியல் என்பது வேற. நம்ம ஈஸியாக வந்து வாய்ச்சல வார்த்தைகள் மூலம் பேசிட்டு போயிடலாம். பட் கலை யதார்த்த அரசியல் என்பது வேற. அந்த கலை யதார்த்த அரசியல் தான் நம்ம தீர்மானிக்கும். புரட்சியாளர் அம்பேத்கருடைய தலையாய இலக்கு என்னங்க? என்ன நீ சமமாக மதிக்கணும் தானே. என் மக்களை நீ சமமாக மதி, உனக்கு நான் நிகர் அப்படின்னு தான் சொல்றாரு. உன்னோட நான் உயர்ந்தவன் சொல்ல, உனக்கு நான் நிகர் அப்படின்னு தான் சொல்ல வராரு. அப்போ உனக்கு நான் நிகர் அப்படின்னு சொல்லி நாம சொல்லி நாம சொல்லிக்கிட்டே இருந்தால் அது தீர்வு எட்டப்பட்டு விடாது. பொது சமுதாய மக்களுமே சொல்லணும். பொது சமுதாய மக்களுமே உனக்கு நான் நிகர், ஆமாடா நீ எனக்கு நிகர் தான்டா, இந்த சனாதனம் என்பதில் என்று சொல்லப்படுகின்ற விஷயம்லாம் கிடையாதுடா அப்படின்ற மாதிரி பொது சமுதாய மக்களுமே சொல்லணும். அப்போ அந்த பொது சமுதாய மக்கள் சொல்லுவதற்கு நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும். அதை விட்டுட்டு வந்து இந்த ஷாலின் மரியா லாரன்ஸ் கூப்பிட்டு பேச வச்சாங்க பாருங்க, இளையராஜா மட்டும்தான் வந்து லெஜெண்ட், மற்றெல்லாம் டம்மி பீஸ்ன்ற மாதிரி அவர் பேசுனாங்க தெரியுமா? அந்த அம்மா ஜாதி, அந்த ஜாதி என்று சொல்லப்பட இருக்க மட்டும்தான், இளையராஜா அவர்கள் மேல இருக்கிற ஜாதி என்று சொல்லப்படுகின்ற அந்த அந்த மோகம் மட்டும்தான். அந்த மோகத்தின் வெளிப்பாடுகளாக தான் இளையராஜா லெஜெண்ட் சொல்ல வராங்க. இளையராஜாவோட லெஜெண்ட்லாம் இருக்கிறாங்க, அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் நம்ம. ஆனால் அவங்க இளையராஜா மட்டும் மையப்படுத்தி பேசுறாங்கன்னா வேற ஒண்ணுமே கிடையாது, ஜாதி மட்டும்தான், புரியுங்களா? அப்ப இனி இன்னைக்கு ஒரு ஒரு மனிதன் தானாக சுயசாதி பெருமைகள் பேசுகின்ற பொழுது என்னுடைய பெருமை தான் அதிகம் அப்படின்ற மாதிரி அவன் நிறுவ பார்ப்பான். அப்ப இவன் ஆட்டோமேட்டிக்காக நிறுவ பார்க்குறப்ப எதிர்த்தரப்புல இருக்கவன் என்ன பண்ணுவானா, உன்னை விட என்னுடைய பெருமை தான் அதிகம் அப்படின்ற மாதிரி அவனும் நிறுவ பார்ப்பான். இந்த பெருமைகள் என்பது நம்மளை எக்காரணத்தை கொண்டு வந்து ஒரு சமத்துவத்தை கொண்டு போயிடாது, அதை நம்ம யோசிக்கணும். அப்ப இந்த கால கள அரசியல் சூழல் எப்படி இருக்கு அப்படின்றத உணர்ந்து தான் தமிழ்நாட்டில் இருக்க நிறைய தலித்திய இயக்கங்கள் எல்லாமே களமாடி இருக்கிறாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே உடைக்கும் விதமாக பாரஞ்சித்துடைய ஸ்பீச் வந்து எனக்கு எனக்கு ஏற்புடைய ஸ்பீச்சாக வந்து இல்லை, சரிங்களா? கலை யதார்த்த அரசியலை உணர்ந்து பேசும்.
மதுரையில் வந்து திருமோகூரில் வந்து நாற்பது வண்டி அடித்து உடைச்சாங்க. தலித் சமுதாய மக்களுடைய நாற்பது வண்டி அடித்து உடைச்சாங்க. அந்த இடத்துக்கு யார் போனா? இன்னும் ஓப்பனாக சொல்கிறேங்க நான், முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க அடித்து உடைச்சாங்க. தலித் சமுதாய மக்களுடைய வண்டியை உடச்சி உடைச்சாங்க. அப்போ அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்கிற கம்யூனிஸ்ட் இயக்கம், கம்யூனிஸ்ட் கட்சியில் பயணிக்கிற நபர்கள் இருப்பாங்க தெரியுமா? கம்யூனிஸ்ட் கட்சியில் பயணிக்கின்ற நபர்கள், பெரியாரிய கொள்கையில் ஏற்றுக்கொண்ட நபர்கள், அம்பேத்கருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட நபர்கள் யாரு? முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்கிற பெரியாரிய கொள்கையை ஏற்றுக்கொண்ட நபர்கள், அம்பேத்கர் கொள்கையை ஏற்றுக்கொண்ட நபர்கள், அதே மாதிரி கம்யூனிசவாதிகள். இவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா இந்த தலித் சமுதாய மக்களுக்கு வந்து ஆதரவு களத்தில் இறங்குனாங்க. முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்று தெரிந்திருந்த போதிலும் கூட தான் ஏற்றுக்கொண்ட அந்த அம்பேத்கரி கொள்கைக்கு ஆதரவாக அவங்க சமுதாயத்தை அவங்களே எதிர்த்து நின்றாங்க. விசிகா கூட எதிர்த்து நின்றாங்க, விசிகாக்கு ஆதரவு நின்றாங்க. அப்ப இந்த இடத்துல ஐடியாலஜி தாங்க தீர்மானிக்கும், சுயசாதி பெருமையில் எங்க தீர்மானிக்கும்? இப்போ அவன் பேசுறான்ல, முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்கிற ஒரு நபர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட நபர் பேசுற, நமக்கு ஆதரவாக பேசுறான்ல, எவ்வளோ பெரிய சமூக மாற்றம் அது. இதை நோக்கி தான் நம்ம பயணப்படுமே ஒழிய எப்படி நம்ம சுயசாதி பெருமையில் பேச முடியும்? ஸ்டாலின் மரியா லாரன்ஸோடைய ஸ்பீச் வந்து எப்படி பா ரஞ்சித் அவர் பேசுவதற்கு அனுமதி கொடுத்தாரு? இதான் என்னுடைய கேள்வி. சரிங்களா? அதனால் பா ரஞ்சித்தருடைய கருத்து வந்து ஏற்புடைய கருத்து தான். பட் இருந்தாலும் காலச்சூழல்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி தகவமைக்கும் நம்மளை, சரிங்களா? அதனால் நான் வழக்கமாக சொல்கிறதான், நான்கு சுவர்களை உட்காந்து கருத்து சொல்வது என்பது வந்து வீரம் கிடையாது. அந்த களத்தில் வந்து தன்னை முன்கள பணியாளராக முன்னிறுத்தி களமாடணும், முன்னிறுத்தி களமாடணும். இன்னைக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ் பக்கம் போங்க, நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் போக போனீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க கையில் பெட்டிஷன் நின்று இருப்பாங்க. ஆ அதே மாதிரி வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் நின்று இருப்பாங்க, பெரியார் இயக்கங்கள் நின்று இருப்பாங்க. என்னங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அந்த மக்களுக்கு வந்து சா சாலை வசதி சரியில்லைங்க, தண்ணி வசதி சரியில்லைங்க, அதற்காக பெட்டிஷன் கொடுப்பதற்காக நின்று இருக்கோங்க. சரிங்க, தீர்வுகள் எட்டப்படவில்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா களத்தில் இறங்கி போராடுவாங்க. அந்த மக்களை ஓரணியில் திரட்டி களத்தில் இறங்கி போராடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து மக்களுக்கான அரசியல். அதான் மக்களுக்கான அரசியல். நான் நான்கு சோர்களை வந்து ஏசி போட்ட ரூமோட உட்காந்துட்டு கருத்து மட்டும் நான் பேசுவேன், கருத்து பேசிக்கிட்டே அடுத்தவங்க எல்லாத்தையுமே நான் நொட்ட சொல்லிக்கிருப்பேன் அப்படின்றது வந்து கருத்தியல் கிடையாது. ஸோ களத்தினுடைய சூட்டை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.